ஆக்சிலேருந்து சவுண்டு வருதுனாலே பிரேக் பிளேட்டு தான். அதே போல் ஸ்லோ ஆகுது அப்படின்னா
என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆக்சிலை கழட்டி பின்னின்னு மாற்ற போகிறோம். ஸோ அங்கே வச்சுருக்கோம் பாருங்கள், அதை தான் மாற்ற போகிறோம். கொஞ்சம் முன்னாடி நம்ம இழுத்துக்கிட்டு அப்புறமா ஆக்சிலை கீழெல்லாம் லூஸ் பண்ணிட்டேன். எல்லா போல்ட்டையும் பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி இழுக்கணும்.
இந்த வீடியோவை கூர்ந்து கவனிங்க, ஸ்கிப் பண்ணாமல்.
போதும், இன்னும் கொஞ்சம் வா,
ஸோ ஆயில் எப்படி பிடிக்கிறோம், எப்படி ஆக்சிலை கழட்டுறோம், ஒட்டுமொத்த டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இது கொஞ்சம் லாங் வீடியோ, பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, சூப்பராக இருக்கும்.
போதும் போதும் போதும். பாருங்கள், ட்ரை நட்டு இந்த மாதிரி பர்ரு இந்த மாதிரிலாம் தூள் ஏதாவது வந்ததுன்னா உள்ள பிரேக் பிளேட்டு இந்த மாதிரி தேயுதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ எதுவுமே இல்லை, அதாவது ஆக்சிலேருந்து சவுண்டு வருது இந்த மாதிரி வருது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை கழட்டி தான் நீங்கள் செக் பண்ணணும். உள்ளே கையை வச்சு செக் பண்ணிங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஸோ நான் கழட்டி விட்டுட்டேன். ஸோ ஆயில் பாருங்க போயிட்டுருக்கு. ஓகே, பார்க்கலாம். இந்த மாதிரி மேலேயே வச்சு ஹப்பு வந்து ஓப்பன் பண்ணி ஆயிலை பிடிச்சிக்கணும். ஏன்னா கீழே வச்சிட்டிங்கன்னா ஹப்புலேருந்து ஆயில் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? அங்கேருந்து ட்ரை நட்டு நம்ம போட்டாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே கட்டும் போது இங்கே ஒரு ஹப்பு போட்டுருணும், அது பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இதையும் பார்த்து தெரிஞ்சு. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம ஹப்பை வந்து கழட்டிட்டோம், அங்கே இருக்குது. ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த போல்டோட ஹெட்டெல்லாம் என்ன பண்ணிருக்கு, தேஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கீர் வந்து இப்படி மூவ்மெண்ட் இருக்கக்கூடாது அதிகமாக, சரிங்களா? மூவ்மெண்ட் இருந்தது அப்படின்னாக்கா இந்த கீர் இங்கே போயிட்டு உராச ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கரெக்டாக புது கீரு சாஃப்ட்டில் வந்து அதிகமாக தேஞ்சிருக்கக்கூடாது மில்லிங், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கணும். இந்த சைடு கரெக்டாக தள்ளிக்கணும் ஃபுல்லாக உள்ளே. நம்ம தள்ளிக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக தேய தேயாது. சில வண்டிங்க இப்படி தான் இருக்கும், ஒன் சைடு பிரேக் அடித்து திரும்பும்போது இந்த ஃபால்ட்டெல்லாம் வரும், இந்த இடம் தேயும், சரிங்களா? ஓகே, ரொம்ப கிட்ட இருக்குது. ஹப்பு இந்த மாதிரி போட்டு போல்டு போட்டுக்கணும். பண்ண போகிறோம், எல்லாத்தையும் கழட்டியாச்சு, தூக்கி அந்த பக்கமாக வச்சிடணும் நம்ம. ஏய் ஏய் கொஞ்சம் வண்டி முன்னாடி இழு. போ போ, அவ்வளோதான். ஓகே, கீழே எடுத்தாச்சு. டாப் சைடுன்னு போட்டிருக்கோம் பாருங்கள். ஸோ ஹுண்டாய் சிம்பிள் கூட போட்டிருக்கு பாருங்கள். Top side right and left housing, சரிங்களா? டாப்புன்னு பார்த்துக்கணும், அதை கரெக்டாக வச்சு போட்டுடணும். அதே போல் இந்த ஓரிங் ரொம்ப வெரி மஸ்ட்டுங்க. ஹப் ஓரிங் இது கரெக்டாக பொறுத்தல அப்படின்னா ஆயில் லீக் ஆகிட்டே இருக்கும் ஓட்டும்போது. அதே போல் இந்த சீலும் ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா சுற்று போல்ட்டும் கழட்டிடுறோம். ஓகேங்களா? இந்த ரைட் ஹவுசிங்கு லெஃப்ட் ஹவுசிங் எல்லாத்தையும் கழட்டணும். இதையும் நம்ம கழட்டிடணும், பிரேக் வாஷர் ரெண்டுத்தையும், இல்லைனா அடிபட்டு வீணாக போயிடும். இது ஏர் நிப்புல், சரிங்களா? இது வழியாக நம்ம ஆயில் உள்ளே போயிட்டு இது வழியாக ஏர் எடுக்கிறதுக்கு இங்கே தான் இருக்கும் அந்த பிரேக் பிளேட்டோட அந்த ஃப்ளாஞ்சி. இதுக்குள்ளே ஆயில் போயிட்டு என்ன பண்ணும், இந்த பக்கம் அழுத்தம். பிரேக் பிளேட்டா ஃபிக்ஸடு பிளேட்டும் ஃப்ரிக்ஷன் பிளேட்டும் ஒன்றா உராசும் போது பிரேக் பிடிக்கும், அதுதான் நடக்கும், சரிங்களா? எப்பவுமே இந்த நெட்டை கழட்டும் போது, சாரி இந்த போல்ட்டை கழட்டும் போது ஸ்லிப் ஆகிடாமல் கழட்டுங்க, சரிங்களா? அதனால் பழுப்பு வச்சு அழுத்துங்க, சுற்றியில் வச்சு தட்டவே தட்டாதீங்க. அதே போல் பேக்கிங் போட்டு கரெக்டாக மாட்டிடணும். ஓகே, முழுசான வீடியோ பாருங்கள், என்னென்னு தெரியும்.
இது பாருங்கள், ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, இது ஃபிக்ஸட் பிளேட்டு, சரிங்களா? இதுதான் வந்து இதில் ஒராசி பிரேக் பிடிக்கும். இதில் வந்து அட்டை மாதிரி கோடு கோடாக இருக்கும். அது ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்கள், தேஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு கீழே எடுத்து காட்டணும் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரிக்ஷன் பிளேட்டு தேஞ்சிருச்சு அப்படின்னா செட்டாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். இல்லைனா திரும்ப திரும்ப பர்ரு வரும், ஆயில் வந்து கண்டமாயிட்டே இருக்கும், சவுண்டு வரும். பிரேக் அடித்தா சவுண்டு வர்றதுக்கு காரணம் இந்த ஃப்ரிக்ஷன் பிளேட்டு தேயறது தான், சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இதிலேருந்து இந்த டிஃப்கேஸ்லேருந்து இந்த வீலை கழட்டிட்டோம், சரிங்களா? கழட்டிட்டு இதிலேருந்து வீலை இதில் நம்ம போடுறோம், சரிங்களா? இதிலேருந்து வீலு தான் இது, ஓகேங்களா? 37 1 38 1. இது ஏன் மாற்றுறோம் அப்படின்னா ஸ்பீடுக்காக தான். ஸோ இந்த பின்னியனில் இருக்கிற 13 டீத்து, அதில் இருக்கிறது 11 டீத்து. ஸோ அதை மாற்றிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஸ்பீடு வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி வந்துடும், ஓகேங்களா? இதை தான் பண்ணுறோம். இப்போ த்ரெட் லாக் போட்டு, த்ரெட் லாக் இதில் லைட்டாக போட்டு 12 போல்ட்டும் டைட் வைக்க போகிறோம். இந்த இடத்துல டீத்தை மாட்டிட்டோம்னா வண்டி சுற்றாது, நம்ம வந்து டைட் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, இதை மாட்டியாச்சு, நம்ம டைட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பின்னியனை மாட்ட போகிறோம். ஸோ இதில் இந்த ஸ்பைடர் கியர் செட்டு எப்படி நம்ம ஷேக் பார்க்கணும் அப்படின்னாக்கா, கையை விட்டு இங்கே பாருங்கள், இப்படி தூக்கி தூக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே மேலே ஷேக் ஆகிறது தெரியும் உங்களுக்கு. அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஓகே, சூப்பராக தான் இருக்குது. ஸ்பைடர் கியர் ஷேக் எப்படி பார்க்குறோம் பாருங்கள். இப்படி கையை வச்சு நீங்கள் இப்படி மேலே பக்கம் இப்படி தூக்கி பார்க்கணும், சரிங்களா? தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் தெரிஞ்சிடும். நம்ம உள்ளே இருக்க காப்பர் வாசர் மாற்றிடலாம். இங்கே ஒரு காப்பர் வாசர் வரும், இங்கே ஒரு வாசர் வரும். சாஃப்ட்டும் அதே போல் நவுத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஷேக் உங்களுக்கு, சரிங்களா? இது மைனூட்டாக தான் இருக்குது.
இந்த பின்னினில் இருக்கிற பேரிங்கை நம்ம எடுத்துகிட்டு இது வந்து லைட்டாக தேஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து அதாவது ரோலர் ஒன்று தேஞ்சிருக்கும், அதனால் நம்ம எடுத்து போட்டுட்டு வேறு வந்து போட்டுக்கலாம் அந்த பின்னினில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பின்னின், அதாவது 13 டீத் இருக்கும். கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தது அப்படின்னா நமக்கு ஸ்பீடு வர்றதுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? சின்னதாக இருந்ததுன்னா ரொம்ப ஸ்லோவாக சுற்றி வரும் அந்த பின்னின் வந்து. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பின்னின், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டும் டிஃப்ரெண்ட் காட்டியிருப்பேன் நான் கூட. ஓகே, நம்ம வந்து க்ரௌன் வீலும் மாற்றுறோம் இந்த வீடியோவில், பின்னினும் மாற்றுறோம், பேரிங்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நல்ல பேரிங்காக போட்டுக்கணும். அதே போல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் என்னென்ன நடக்குது A to Z. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஸோ பாருங்கள், தேஞ்சிருக்கு பாருங்கள், நான் காட்டுறேன்னா.
பிரேக் பிளேட்டும் அதே போல் எது வந்து போயிருக்கோ அதை வந்து நம்ம மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓட்டி இந்த வண்டி ஃபுல்லாக வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ எத்தனை டீத் இருந்ததுன்னா ஸ்பீடு இருக்கும் அப்படின்னா, இப்போ வர வண்டிங்களாம் ஸ்பீடு நல்லா போகுது, என்ன காரணம் அப்படின்னாக்கா டீத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா காரணம், சரிங்களா? சைஸ் வந்து சின்னதாக இருந்து ஒரு பெரிய சைஸை கீழே ஓட்டும் போது, அதாவது சுற்ற வைக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடு கம்மியாக தான் இருக்கும். அதே இது கொஞ்சம் மீடியமான சைஸ் கொஞ்சம் அதிகமாகும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக சுற்ற வைக்க முடியும். ஸோ அதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த பின்னின் வந்து ஓல்டு பின்னின் நம்ம மாற்றிட்டு, அதுவும் புதுசு தான், ஆனால் வந்து ஸ்பீடு இல்லை அப்படின்றதுக்காக நம்ம மாற்றுறோம். அப்போ தான் நம்ம கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா இந்த டீத்துங்க வந்து கம்மியாக இருக்குது, ஒரு சில இதில் அதிகமாக இருக்குது. ஓகே, அதை ஃபுல்லாக பாருங்கள். அந்த பின்னின்லேருந்து மாற்றியாச்சு, சரிங்களா? இப்போ அசம்பிள் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி பேரிங்கில் ஷைனிங் போயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். ஏன்னா அந்த கொட்டிக்கினே இருக்கும் திரும்ப திரும்ப, சரிங்களா? இப்போ அதில் வந்து நம்ம பேரிங் மாட்டிடலாம். டீராடை வச்சாடி
டைட்டாக போடுது.
அப்படி தான் போகும் அடி. நல்லா வேகமாக அடி, ஃபோர்ஸ் அப்போ இறங்கும்.
முடி
100 சாத்து சுற்றி சாத்து.
வேண்டாம்.
ஓகே, பட் ஆகிடுச்சு, அவ்வளோதான் விடு. ஓகே, இது நம்ம பண்ணியாச்சு. இப்போ இனிமேல் என்ன பண்ணுறோம், கோன் வச்சு, கோன் அதில் இருக்கும், எடுத்துகிட்டு போய் மாட்ட போகிறோம். இந்த மாட்டாங்க
இருடா, தொடராத.
கோன் அதில் பாருங்கள், கோன் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும்.
அப்படி அப்படி
அந்த பேரிங் போட்டியா?
உள்ளே ஒரு சின்ன வாசர் இருக்கும், அதையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணணும். அதே போல் சீல் வந்து கரெக்டாக அடிக்கணும். ஃபார்வர்ட் பேக், அதாவது பின்னின் உள்ள வெளியே ஷேக் இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து இந்த கோனுக்கு பின்னாடி ஒரு வாசர் வச்சு நான் அரெஸ்ட் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃபஸ்ட்டு பின்னின் போட்டுறோம், அது உள்ள பேரிங்கு, அதுக்கப்புறம் கோனு. இந்தாண்ட சின்ன பேரிங்கு, அதுக்குள்ளே ஒரு சின்ன வாசர் ஒன்று போடணும். ஒரு பேரிங் போட்டு, சின்ன பேரிங் போட்டு சீல் வச்சு நல்லா பேக் பண்ணி இப்போது அந்த டிஸ்க்கு பிளேட்டு, சரிங்களா, ஹேண்ட் பிரேக் பிளேட்டு எடுத்து மாட்டணும். மாட்டினோம்னா அடுத்தது இந்த லாக் நட்டை போட்டு நம்ம டைட் வச்சிடலாம்.
தள்ளி பிடி. ஏய் ஏன்டா சாச்சா ஒரு வாசம் புரியாது.
ஓகே, கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும் பாருங்க, கோனுக்கு பின்னாடி ஒரு வாசர் வச்சுருக்கேன். ஸோ அது என்ன வாசர் அப்படின்னா கோனில் படாமல் இருக்கிற மாதிரி கோன் கொஞ்சம் வெளியே வரும். அப்போ வந்து பின்னின் உள்ளே வெளியே ஆடாது. ஸோ ஸ்டாண்டர்டாக நிற்கும், சரிங்களா? அதுக்காண்டி தான் வச்சுருக்கேன். தொடர்ந்து பாருங்கள்.
கீழே இருக்க பேரிங் வந்து கீழே இருக்க கோனில் கரெக்டாக உட்காரணும். ஸோ ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி, ஏன்னா டிஃப் கேஸ் அதாவது ஃபுல் அசம்பிளியே பார்த்தீங்கன்னா கேஸ் ஃபுல்லாக கோணையாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ நேராக இருந்ததுன்னா வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி கரெக்டாக அதில் வச்சிடணும். பின்னின்லேயும் கீர் நல்லா உட்காந்துடணும். ஓகே, உட்காந்தாச்சு. ஓகே, பேஸ்ட்டு போடுறோம், 666 அனபான் பேஸ்ட்டு. இந்த இடத்துலலாம் கரெக்டாக போடணும். ஸோ அந்த அலைன்மெண்ட் பின்னுக்கு பக்கத்தில், அதே போல் உள் பகுதியில் தான் நல்லா போடணும் நீங்கள் பேஸ்ட்டு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஆயில் லீக்கேஜ் வந்துடும், சரிங்களா? அதே போல் கரெக்டாக அந்த உள் பகுதியில் இருந்தால் ஆயில் வெளியே வரும், கசியும். அதனால் உள்ள பக்கம் எப்போயுமே போல்டுக்கு உள் பகுதியில் நல்லா போடணும், அதாவது உள் பக்கம் கார்னரில், சரிங்களா? நான் தடவிட்டே வர பாருங்க, அந்த பக்கம் தான் அதிகமாக ஃபஸ்ட்டு தடவி இருப்பேன். ஸோ அதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் ஆயில் உள்ளே வராமல் இருக்கும், சரிங்களா? முதல்ல இந்த பக்கம் தான் தடவணும், உள் பகுதியில். பின்னாடி பக்கம் இருந்தாலும் அப்புறம் நான் தடவுறேன் பார்த்தீங்களா, பின்னாடி பக்கம் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகே, சரிங்களா? ஓகே, ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி பேஸ்ட்டு போட்டாச்சு. இதை நேராக பிடிச்சிக்கணும். ஸோ அந்த பேரிங் வந்து அந்த கோனில் உட்கார்ற மாதிரி அந்த அலைன்மெண்ட் பின்னு ரெண்டும் கார்னரில் சரியாக உட்காரணும். அதை தான் இப்போ நாங்கள் பண்ணுறோம். இது என்னோடய பிரதர் தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். டோட்டலாக வந்து இதுக்கு ஒரு 3 பேர் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் 2 பேர் தான் டோட்டலாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் வீடியோ நான் கவர் பண்ணுறதுனால சரியாக வந்து நிறையா விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கற்றுக்குங்க. நீங்கள் வந்து இதில் நுணுக்கமான விஷயங்கள்லாம் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் இன்னும் கற்றுக்கணும். ஸோ ஓகே, இந்த அலைன்மெண்ட் பின்னை கரெக்டாக உட்கார வச்சு அந்த பேஸ்ட்டில் நல்லா நம்ம சீல் பண்ணணும். அப்போ தான் ஆயில் லீக்கேஜ் நமக்கு இருக்காது. இதுதான் பிரேக் ஃப்ளாஞ்சுன்னு சொல்லுவோம். அந்த கை வச்சிருக்கும் போது மேலே ஷைனிங், அதை கை பிடிக்கிறாருல, அதுதான் வந்து பிரேக் பிளேட்டை அழுத்தம், அதுக்குள்ளே ஆயில் போயிட்டு. ஓகேங்களா? அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகேங்க. ஓகே, முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் தனியாக பண்ணாதீங்க. ஒரு சில டிப்ஸை வந்து கேளுங்க. இது போல் வீடியோ பாருங்கள், இல்லை என்ன மாதிரி ஆளுங்கள்ட்ட கேளுங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ தான் வந்து புரியும். இதுக்கு மேலே சுற்றி வந்து இதை வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா அலைன் ஸ்க்ரூ 8 mm போட்டு நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த லாக்கை வந்து ஃபுல்லாக நான் வந்து சொல்லியிருந்தேன்ல, ஹப்பு வந்து இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஹப்பில் வந்து அந்த 8 போல்டு உராசுது பார்த்தீங்களா, சாஃப்ட் அந்த கீரு பிளானட்ரி கீரில் இது மாதிரி டைட் பண்ணி டைட் பண்ணி எந்த பக்கம் உராசுதோ அந்த பக்கம் கொஞ்சம் வெளியே வந்து வைக்கணும், சரிங்களா? அதை தான் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் வெளியே தள்ளி வச்சோம் அப்படின்னா அந்த ஹப்பில் வந்து உராசாமல் இருக்கும். இப்போ இந்த லாக் பின்னை போட்டுடணும் மறக்காமல், இல்லை அப்படின்னா கழண்டுறதுக்கு ஆரம்பிச்சிடும், சரிங்களா? வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத. பின்னின் பக்கம் மட்டும்தான் அழுத்தணும். அதாவது கிரவுண்ட் வீல் எந்த பக்கம் பின்னின் வந்து அழுத்தி பிடிச்சிருக்கோ ரைட் சைடு அந்த பக்கம் தான் ஹோல்டு அதிகமாக பண்ணணும், டைட் அதிகமாக பண்ணணும்னு சொல்ல வரேன், ஓகேங்களா? ஓகே, லாக்கை வந்து போட்டாச்சு. இப்போ மேலே பாருங்கள் லாக்கு, ஓகேவா?
போட்டதுக்கப்புறம் வந்து அந்த பக்கமும் லாக் வந்து கரெக்டாக போட்டணும். அதான் டைட் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி பார்க்கணும், ஷேக் இருக்கா. அங்கே பாருங்கள், கரெக்டாக ஷேக் ஆகுதுங்களா? ஓகே, சூப்பர். நம்ம சூப்பராக அசம்பிள். ஃபஸ்ட்டு வந்து கவுண்டர் பிளேட்டு, அதாவது ஃபிக்ஸட் பிளேட்டை போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பிரேக் பிளேட்டு, அதாவது ஃப்ரிக்ஷன் பிளேட்டை போடணும். சரிங்களா? நல்ல பிளேட்டாக அந்த பக்கம் போடணும் நம்ம. அதாவது நல்லா பாருங்கள், கீர் வந்து மேலே வந்து எப்படி இருக்குது அப்படின்றது இது வந்து தான் அதை அழுத்தி பிடிக்கும். அந்த பக்கம் இது வந்து நல்ல பிளேட் இருக்கணும் எப்பயுமே, அப்போ தான் வந்து உங்களுக்கு பிளேட் நல்லா பிடிக்கும். ஸோ அதே போல் நம்ம வச்சாச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து கீர் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சாஃப்ட் உள்ள சொருவம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த பிரேக் பிளேட்டில் தான் கீர் இருக்குது. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னாக்கா அதில் அந்த பக்கம் ஒரு கீர் இருக்கும், இந்த பக்கம் ஒரு மாதிரி கீர் இருக்கும். எப்படின்னாக்கா கீரோட முன்பகுதி உள்ள சொருவுற இடத்துல வந்து ஃப்ளாட்டாக இருக்கும் ஒரு சைடு, இன்னொரு சைடு ஃபில்லட்டாக இருக்கும். ஃபில்லட்டாக இருக்கிற ஒரு இந்த இது பாருங்கள், ஃபில்லட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பகுதியை வந்து அந்த பக்கம் வச்சிடணும், ஹப்பு சைடு இருக்கணும். அப்போ தான் சாஃப்ட்டை நம்ம உள்ளே சொருவ முடியும். சரிங்களா? ஹின்செட் பண்ணி தான் ஓகே கரெக்டாக வந்து ட்ரைவ் ஷாப்ட்டை வைக்க முடியும். ஸோ இந்த கீரை மாற்றி போட்டுருவாங்க சில பேர், சொருவுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நான் இந்த பிரேக் பிளேட்டை வெளியே எடுத்துகிட்டு மாற்றி போட போகிறோம் நாங்கள் கீரை. சரிங்களா? பாருங்க, மாற்றி போட்டேன். இது வந்து இந்த பக்கம் வரணும். சரிங்களா? வந்தால் தான் சாஃப்டாக நம்ம சொருவ முடியும். உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தர மாட்டாங்க, இதெல்லாம் கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு இந்த பிளேட் அசம்பிள் வந்து எந்த பக்கம் வரணும் அப்படிங்கிறத பாருங்க. அந்த இடத்துல வந்து வளைஞ்சிருக்கும், அதான் ஃபில்லட் மாதிரி. அது வந்து ஹப்பு சைடு இருக்கணும். சரிங்களா? இந்த ஃப்ளாட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள் சென்ட்ரல் ஹவுசிங் சைடு இருக்கணும், அதாவது டிஃப்கே சைடு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வச்சு மாட்டணும். சரிங்களா? சர்க்கிள் இப்போ இது அது பாருங்க, இந்த ஃபில்லட்டு இதில் தான் நம்ம சாஃப்ட் வந்து ஹப்பு சைடு இருந்து விடுவோம், ட்ரைவ் சாஃப்ட்டு. அது வந்து இதில் தான் சரியாக போட முடியும். சரிங்களா?
ஆடுன்னெலாம் கிடையாதுடா, அந்த இது போயிடும். இந்த இது போயிடுச்சு பாரு.
ஓகே, இந்த மாதிரி பழுப்பு கீழே போட்டு நம்ம தூக்கி ஏற்றி மாட்டு போல்டு எல்லாத்தையும் கை டைட்டு வச்சுக்கணும். அடுத்து வந்து இதை ஏற்ற போகிறோம் நம்ம. சரிங்களா? ஏற்றும் போது பார்க்க முடியாது கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ரெண்டு பேரும் தான் பண்ணுறோம். ஓகே, பேஸ்ட்டு போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். பழுப்பு எடுத்துக்கணும்.
எறா மாட்டு பிறகு வச்சுக்கலாம்.
ஓகே,
மணி என்னாச்சு? 1:30 ஆகுதா? 2ஆ?
ஆணிலாம் எத்தனை ஆகுது? 3 ஆகுது,
3 ஆகுதா?
2.75 ஆகுது. இன்னும் 10 நிமிஷத்தில் 3 ஆக போகுது.
அவ்வளோதான். இன்னும் போல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டு போகிறேன். அப்போ மாட்டத்தில் எவ்வளோ நேரம் டயர் மாட்டலாம்.
ஓகே பாருங்கள், 4 போல்ட்டு போட்டு டைட் வச்சாச்சு. ட்ரை நட்டும் டைட் வச்சிட்டோம்னா ஒரு அப்பு உள்ள ஆயிலை ஊற்றிட்டு அப்படியே தூக்கி மாட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுதுங்க. இவ்வளோதாங்க வேலை. ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணிடலாம். கீர் போடுறதா? ஓகே, நியூட்ரல் இருக்குது. ஓகே, செகண்ட் கியர் போட்டாச்சு. அடுத்த கியர் மாற்றி பார்க்கலாம். தேர்டு போட்டாச்சு. ஓகே, இப்போ அடுத்தது வந்து ஃபோர்த்து போட போகிறோம். ஃபோர்த்து போட்டோம். ஃப்ரண்ட்டில் போடுறோம். பிரேக் அழுத்துறோம். செகண்ட் கியரில் போட்டு பிரேக்கு தான் மதிக்கிறோம் நம்ம. ஆ வெளியே வா. ஓகே, வண்டி செமையாயிடுச்சு.
ஏய் நிறுத்துறா, எத்தனை
இந்த மாதிரி செக் பண்ணிக்கங்க. அதே போல் ரன்னிங் போனால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெட்டராக செக் பண்ணுறது.
ஓகே, முடிச்சாச்சுங்க. ஃபுல்லாக சூப்பராக ஆகிடுச்சு வண்டி. ஸோ ரன்னிங் போகும்போது இன்னும் ஸ்பீடாக இருக்கும். ஃபஸ்ட்டு கியரில் சூப்பராக இருக்குது ஸ்பீடு. அதே போல் பிரேக்கு சூப்பராக இருக்குது. முன்னளவுக்கு சவுண்ட் இல்லை, இப்போ மைனூட்டாக தான் இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. இதே போல் நிறையா பண்ணலாம், நிறையா வீடியோவும் நம்ம போடலாம், நிறையா டெக்னிக்கல் இருக்குது, சரிங்களா?
அது இன்னும் ஊறணும், பிளேட் ஊறினா தான் வரும். ஆஃப் பண்ணு.
மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா வீடியோ ஃபுல்லாக பார்த்து ஒரு சில விஷயத்த நீங்களே பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் கற்றுக்க வரும், சரிங்களா? இந்த மாதிரி பிரேக் நல்லா பிடிக்கணும், அதே போல் வந்து சவுண்ட் வரக்கூடாது, சரிங்களா? மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் போட்டு விட்ருங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதே
இன்னும் நிறைய அடிஷ்னலாக வீடியோ பார்க்கலாம். டெக்னிக்கல் ப்ளஸ் ஆப்ரேட்டர் வந்து என்னென்ன பண்ணணும், அதே போல் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருந்தது அப்படின்னா எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா?
இந்த ஆயில் மாற்றினா தான் சவுண்டு போவோம். அது இந்த ஆயிலுக்கு சரி கிடையாது.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேட் பண்ணி பார்க்குறது இதெல்லாம்.
இந்த ஆயிலு.